Hey guys, welcome back to my channel. This is OG Red. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பீட்டா ஃபிஷ் ஃபுட் ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எதுக்காக, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, இது வந்து பெய்டு ப்ரொமோஷன் கிடையாது. அப்புறம் ஏன்டா நீ இந்த வீடியோ மேக் பண்ணுற அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அதுக்கு முன்னாடி இந்த ஃபிஷ் ஃபுட்டோட ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்த சொல்லிக்க விரும்புகிறேன். என்னென்னா, நிறைய நம்ம பீட்டா ஃபிஷ் வளர்த்துருப்போம், திடீர்னு கொண்டு வந்த உடனே செத்துருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, சில நேரத்தில் அது டேமேஜ்டாக இருந்திருக்கலாம். பட் ஆனால் பல நேரத்தில் இது எதுக்காக சாகுது அப்படின்றதுக்கே தெரியாது. அதுக்கான முக்கியமான கா ஒரு சில காரணங்களில் வாட்டரோட பிஹெச்சும் ஒன்று. ஸோ அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான கரெக்டான வழிமுறைகள் நிறையா இருக்கலாம். பட் சிம்பிளான வழி என்னென்னா, இதோ இந்த பாக்ஸில் போட்டிருக்குல்ல ஃப்ரீன்னு, இது என்ன அப்படின்னா, இது பாதாம் மரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதோட இலை. ஸோ இது எதுக்காக யூஸ் ஆகும் அப்படின்னா, திடீர்னு நீங்கள் கொண்டு வர்றீங்க அப்படின்னா இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்ற அந்த ஒரு எதுவுமே தெரியாது. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வாட்டர் பிஹெச்சில் பிஹெச்சும் அதிகமாக இருக்கும்போது அது ஒரு மாதிரி அப்செட் ஆகிடும். திடீர்னு அது ஸ்ட்ரோக் மாதிரி வந்து இறந்துரும். ஸோ நீங்கள் இந்த பாதாம் லீஃப் ஆட் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரளவுக்கு அது கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், அது ஹைடாகிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால் கொஞ்சம் லைஃபு நல்லா ஸ்மூத்தாகவே ரன் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த ஃபிஷ் ஃபுட்டோட ப்ரைஸ் வந்து ஆக்சுவலாக ஹண்ட்ரட் அண்ட் டென் போட்டிருக்காங்க. பட் ஆனால் நான் வந்து எயிட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கினேன். எல்லா மார்க்கெட்லேயும் அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதனால் இது எதுக்காக இந்த ஃபிஷ் ஃபுட்டை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதுலேயே இந்த ஃப்ரீன்னு போட்டிருக்கு இல்லையா, ஸோ இந்த பாதாம் லீஃப் வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. அண்ட் ஆல்சோ நீங்கள் இதில் பார்த்தீங்கனாலே தெரியும், breeding feed for betta fish. So என்ன சொல்கிறதுனா, இப்போ ஒரு சேவை ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதை சண்டை போடுறப்போ விடவும் அதை ப்ரீடிங்க்கு போடுறப்போ இன்னும் தயார் அதிகமாக இருக்கும் அதுக்கு ஃபீடு கொடுக்குறப்போ. அப்போ என்ன ஒன்று கேட்டிங்க அப்படின்னா, ஸ்டெமினா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத விட சேவலே கொஞ்சம் க்ளோவாக இருக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் இந்த மாதிரி பீட்டா ஃபிஷ்க்கு இந்த ஃபீடை கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நல்லா டெய்ல் வந்து நல்லா பெருசாக வளரும், நல்லா ஷைனிங்காக இருக்கும், ப கலரை வந்து ரொம்பவே பாப்பப் பண்ணி காட்டும். அப்படின்றதுக்காக தான் இந்த பீட்டா ஃபிஷ் ரெடி பண்ணி பீட்டா ஃபிஷ் ஃபீடை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அண்ட் ஆல்சோ அது மட்டும் காரணம் கிடையாது, எனக்கு இந்த லீஃப் வந்து எனக்கு இங்கே லோக்கலில் கிடைக்காது. ஸோ அப்படியே கிடைக்கலன்னாலும் தேடணும், எங்கேயாவது ஒன்று கிடக்கும், ரெண்டு கிடக்கும், அந்த மாதிரி தானே கிடை கிடைக்குமே தவிர போய் கடையில் இதை வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்க இந்த பாதாம் லீஃப் வந்து எனக்கு கிடைக்காது அப்படின்னு யாராவது ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த ஃபிஷ் ஃபுட்டை வாங்கிக்கோங்க. இல்லை எனக்கு கிடைக்கும் அப்படின்னா நார்மலாக ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கே பீட்டா ஃபிஷ் கிடைக்கும். ஐ மீன் பீட்டா ஃபிஷ்ஷோட ஃபுட்டு கிடைக்கும், நீங்கள் அதையே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத.
கத்தியை வச்சு கட் பண்ணியிருக்கலாம் கைஸ். எனிவே ஃபைனலி எங்கடா இலைய காணோம் அப்படின்னு ஷாக் ஆகக்கூடாது, ஏன்னா இதுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா கைஸ், இது இந்த மாதிரி டெய்ல் மாதிரி இருக்குல்ல, ஐ மீன் ஸோ தோ இந்த மாதிரி இது இருக்குல்ல, இதுக்கு பேர் என்ன ஸ்டிக் ஆகுதுல்ல, இந்த மாதிரி இருக்கிறதுனால என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபிஷ் ஃபுட்டை வந்து நீங்கள் நார்மலாக ஒரு இடத்துல வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து எறும்பு தின்னுட்டு போயிடும். அது நிறைய பேர்த்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, பட் ஆனால் அந்த மாதிரி தான் ப நடக்கும். ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது என்னென்னா, நீங்கள் யூஸ் பண்ணிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா வந்து எடுக்க கூட செய்யாது. ஐ மீன் என்ன சொல்கிறது, எறும்பு வந்து எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸேவும் இருக்காது. ரைட்டு. ஸோ இப்படி தான் இருக்கும் இந்த இலை. இதை வந்து நீங்கள் எதுவுமே பண்ண தேவை கிடையாது. நீங்கள் சும்மா அதை ஓப்பன் பண்ணி அப்படியே மேலே போட்டுட்டீங்க அப்படின்னாலே போதுமானது தான். ஸோ ஃபிஷ் ஃபுட் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் இருக்கும். யூஸ் பண்ணி நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நல்லா பெட்டர் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அண்ட் ஆல்சோ நீங்கள் ப்ரீடிங் பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஹெல்த்தியான பேபிஸும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போதைக்கு இந்த வீடியோ இவ்வளவு தான். அடுத்த வீடியோவில் நான் முடிஞ்ச அளவுக்கு இது கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்றத நான் முழுசாக காட்டுறேன். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே தான் ஆக்சுவலாக நம்மளதும் ப்யூர் ரெட்டில் தான் நம்மளோட ஃபிஷ்ஷும் இருக்கும். ஸோ பார்ப்போம். இப்போ நெக்ஸ்ட்டு லைவ் வருவேன்னு நினைக்கிறேன். ஸோ அது வரும்போது உங்களுக்கே தெரியும். இல்லை இதை ஃபீட் பண்ணுறம்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். So thanks for வாட்சிங் this video guys. Tata, bye bye, see you in the next video.